நெற்பயிரை தாக்கும் இலை சுருட்டுப்புழு. தாக்குதலின் அறிகுறிகள்: இலைகள் நீள்வாக்கில் சுருண்டு அதனுள்ளே புழுக்கள் காணப்படும். புழுக்கள் இலைகளின் பச்சை நிற திசுக்களை சுரண்டுவதால் இலைகள் வெண்மையாக மாறி காய்ந்துவிடும். கட்டுப்படுத்தும் முறை: திரைக்கோகிரேமா கிலோனிஸ் முட்டை ஒட்டுண்ணிகளை பயிர் நடவு செய்து முப்பது, முப்பத்தேழு, நாற்பத்தி நான்கு, ஐம்பத்தொன்று மற்றும் ஐம்பத்தெட்டு நாட்களில் ஐந்து முறை இரண்டு அட்டை ஏக்கர் என்ற அளவில் பயன்படுத்த வேண்டும். தேவைக்கு அதிகமாக தழைச்சத்து இடுவதை தவிர்க்கவும். வரப்புகள் புற்கள் இல்லா வண்ணம் பார்த்துக் கொள்ள வேண்டும். வேப்பங்கொட்டைச்சாறு ஐந்து சதவீதம் அல்லது வேப்பெண்ணெய் மூன்று சதவீதம் தெளிக்க வேண்டும். ஐந்து சதவீதம் என்பது ஐந்து லிட்டர் தண்ணீரில் ஐம்பது மில்லி லிட்டர் கரைப்பானை கலக்க வேண்டும். மூன்று சதவீதம் என்பது மூன்று லிட்டர் தண்ணீரில் முப்பது மில்லி லிட்டர் கரைப்பானை கலக்க வேண்டும்.